என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மெசபடோமியாவில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ஜிக்ரட் கோபுரங்களுக்கும் விவிலியத்தில் சொல்லப்படும் பாபேல் கோபுரத்திற்கும் என்ன தொடர்பு தெரியுமா? இன்று இரண்டையும் ஒப்பிட்டுப் பார்க்கப் போகிறோம். பாபேல் கோபுரம் என்பது உண்மையில் அந்த பகுதியில் பொதுவாக கட்டப்பட்ட ஜிக்ரட் என்ற வகை கட்டிடம்தான் என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இடம் மற்றும் கட்டுமானம். விவிலியத்தில் பாபேல் கோபுரம் கட்டப்பட்டதாக கூறப்படும் சீனார் சமவெளி இன்றைய மெசபடோமியா பகுதியில் உள்ள பாபிலோன் நகரம்தான். அதாவது இரண்டு கோபுரங்களின் இருப்பிடமும் ஒன்றுதான். மெசபடோமியாவின் பாரம்பரிய முறைப்படி பாபேல் கோபுரமும் களிமண் செங்கற்களைச் சுட்டு தார் பிட்டுமென் பயன்படுத்தி கட்டப்பட்ட ஒரு படி பிரமிடு வடிவம்தான். இதுவே ஜிக்ரட்டின் தனிச்சிறப்பு. எனவே இரண்டும் ஒரே இடத்தில் ஒரே கட்டுமான பாணியில் கட்டப்பட்டவை. உண்மையான நோக்கம். ஜிக்ரட் கட்டப்பட்ட நோக்கம். மக்களின் பார்வையில் பொதுவாக ஜிக்ரட்கள் பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலான பாலம் ஆக கருதப்பட்டன. இதன் உச்சியில் உள்ள கோயில் மூலமாக தங்கள் நகரத்தின் கடவுளை பூமிக்கு வரவழைத்து அவரை வழிபடுவதுதான் மக்களின் நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் பாபேல் கோபுரத்தை கட்டிய மக்களின் நோக்கம் தங்களுக்கு பேர் உண்டாகப் பண்ணுவது மற்றும் உலகம் முழுவதும் சிதறிப் போகாமல் ஒரே இடத்தில் குழுமுவது என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. இது கடவுளின் கட்டளைக்கு எதிரான தற்பெருமை மற்றும் கிளர்ச்சியின் சின்னமாக மாறியது. வரலாற்று ஆதாரம், த ப்ரூஃப் மற்றும் உண்மை. ஜிக்ரட். பாபிலோன் நகரத்தில் கடவுள் மார்டுக்கிற்காக கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஜிக்ரட் ஒன்று இருந்தது. அதன் சுமேரிய பெயர் எடமெனன்கி என்பதாகும். பெயரின் பொருள் ஈட்டுமெனங்கி துளிசி என்றால் வானம் மற்றும் பூமியின் அஸ்திவாரத்தின் வீடு என்று பொருள். இந்த புகழ்பெற்ற ஜிக்ரட்டே பாபேல் கோபுரக் கதையை பின்னணியில் தாங்கி நிற்கிறது என்று அறிஞர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இதன் மூலம் ஒரே கட்டிட அமைப்பு ஜிக்ரட் வழிபாட்டுத் தளமாகவும் அதே சமயம் மனித அகங்காரத்தின் வெளிப்பாடாகவும் விளங்கியது. ஜிக்ரட் என்பது ஒரு கட்டிடக்கலை வடிவம். பாபேல் கோபுரம் என்பது அந்த கட்டிடக்கலையின் மூலம் வெளிப்பட்ட மனித தற்பெருமை மற்றும் ஒற்றுமையின் விளைவு பற்றிய ஒரு நீதிக்கதை. கர்த்தருக்குச் சித்தமானால் மற்றுமொரு வீடியோவில் வேறு சில வரலாற்று ரகசியங்களைக் காணலாம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.